இந்த கோவில் கட்டினாக்க அதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுவா. கும்பாபிஷேகம் ரொம்ப சுலபமான விஷயம். கட்டுறதெல்லாம் கட்டி விடுறா. முதல்லயே கல்லை செதுக்கி வெட்டி மரத்தை உடைச்சு செதுக்கி சிற்பங்கள்லாம் செஞ்சு பண்ணி விடுறான். அதெல்லாம் கீழே இருக்கிறவா பண்ணி விடுறா. கடைசியில அந்த பூஜாரி வந்து மேல ஒரு கும்பத்தை வச்சுவிட்டு அதில் 4 குடம் தண்ணி குடிச்சுட்டு கும்பாபிஷேகம் ஆயிடும்பா. அந்த மாதிரி நான் ஒரு சின்ன கதை சொல்லி முடிச்சுக்கிறேன் இன்னைக்கு. இப்போ மாஸ்டரை பத்தி ரொம்ப பேர் ரொம்ப பேசினா பிரதிபலிப்பது அது இது. தமிழ்ல பேசினாலும் எனக்கு புரியறதில்ல, கன்னடம் பேசினா ஒண்ணுமே புரியாது. இருந்தாலும் ஒரு 2-3 உதாரணங்கள் சொல்லி இந்த சகஜ மார்க்கத்தினுடைய முக்கியத்துவம் யாரோ ஒருத்தர் பேசிச்சு சொன்னார், மிஷன் இல்லை, மெத்தட் இல்லை, மாஸ்டர் ஒண்ணுன்னு. அப்கோர்ஸ் ஹிந்து தர்மத்துப்படி அதுதான் அடிப்படை கருத்து. என்னன்னாக்கா குரு இல்லாம ஒண்ணுமே முடியாது. அதனால்தான் குரு பிரம்மா குரு விஷ்ணு என்னெல்லாம் சொல்றா. வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இப்ப வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கா. பூஜை பண்ணிட்டு இருக்குச்சு குரு வந்தாச்சுன்னா பூஜையை நிறுத்திட்டு குரு காலில் போய் விழுந்து நமஸ்காரம் பண்ணின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி கபீர் சொல்லியிருக்கார் வடநாட்டு சம்பிரதாயத்துல. அவர் சொல்றார், குரு கோவிந்த் 2 பேர் இருந்தானா யாரடா பாப்பேன்னு குருவை பாருன்னா. கோவிந்துக்கு அப்புறம் தான் 2வது ஸ்தானம் தான். ஏன்னா கோவிந்தனை அழைக்கக்கூடிய உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து உங்களை அறிமுகப்படுத்தக்கூடிய தகுதி ஒரு சக்தி இருப்பது குரு கையில தான். கோவிந்த் வராருன்னா குருநாள் தான். அதனால குருவை பிடிச்சுக்கோ, காலை பிடிந்தா எல்லா சம்பிரதாயத்திலும் சொல்றது. இப்ப இந்த மிரர் பிரின்சிபிள் கண்ணன் சொல்றது ரொம்ப அழகான பிரின்சிபிள். ஒரு சின்ன கதை, ஒரு சூஃபி சம்பிரதாயத்துல ஒரு கதை இருக்கு. ஒரு பெரிய சக்கரவர்த்தி, ஒரு தேசத்து சக்கரவர்த்தி ஒரு அரண்மனை புதுசா கட்டின்னு இருக்கார். அதுல வந்து கலைகள்லாம் தெரிய முடியாத ஒரு அறையில வேற வேற நாட்டுகள்ல இருந்து கலை சிற்பங்கள் ஓவியங்கள் எழுதக்கூடியவாள்லாம் கூப்பிட்டு அழைச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு செவுரு கொடுத்தாராம். இல்ல அந்த காலத்துல ரொம்ப பிரபலமா இருந்தவா, ரொம்ப சிறப்படைஞ்சவா, திறமை உள்ளவா சீன தேசத்து ஆளுகள். ஸோ அவ ஒரு டீம் அனுப்பிச்சா. எல்லாரும் அந்த டீமை பார்த்த உடனே மனசுல அவளுக்கு சக்தி போயிட்டு, ஐயோ இவா வந்து நம்ம என்னத்தை செய்ய போறோம். அப்புறம் இஸ்லாமிய நாட்டிலேருந்து ஒரு சூஃபி டீம் ஒருத்தர் வந்தாலும், ஸோ அந்த அரண்மனையில ஒரு அறையில இந்த செவத்துல நீங்க செய்ய அப்படின்னு சீனர்களை கூட்டு சக்கரவர்த்தி சொல்லிவிட்டு அது எதிர்த்த செவரில் இவாளுக்கு செய்ய சொன்னார். இந்த சூஃபி டீம் 10-12 பேர் நடுவில் தர போட்டு விட்டார். ஏன்னா இவரதை பார்த்து அவர் செய்யக்கூடாது, அவரதை பார்த்து இவர் செய்யக்கூடாது, காப்பி அடிக்கக்கூடாது, நம்ம பரிசீலனை பண்ண மாதிரி.
ஸோ இவா சீனா தேசத்துக்காரா வந்து ரொம்ப விலை போன விஷயங்கள், வர்ணங்கள், பிரஷ்கள் ஒன்று மேல ஒன்று வாங்கி வாங்கி ஒரு மாசமா வேலை செஞ்சுட்டு இருக்கா. இந்த பக்கத்துக்காரங்க என்ன செய்யறாங்க, செங்கல், அப்புறம் அந்த கருங்கல், தேய்க்க வேண்டியதுக்கு உப்புத்தாள், இந்த மாதிரியா சாதனங்கள் வாங்கி வாங்கி செஞ்சுட்டு இருக்கான். 31வது நாள் திறப்பு விழா. ஸோ சக்கரவர்த்தி தன்னுடைய மந்திரி சபையெல்லாம் அழைச்சிட்டு அரண்மனைக்கு பிரவேசிச்சார். புது அரண்மனையில பார்த்து நான் பார்த்துன்னு வந்தார். எல்லாம் ஒரே ஆச்சரியப்பட வேண்டியவான்னு இருக்கு. அத்தனை பேரும் நூற்றுக்கணக்காக ஆளுகள் வந்திருக்கா, நூற்றுக்கணக்காக ஓவியங்கள் சிற்பங்கள்லாம் பார்த்து பார்த்து அவருக்கு வந்து மகிழ்ச்சிக்கு மேல மகிழ்ச்சி, ஆச்சரியத்துக்கு மேல ஆச்சரியம். கடைசியா சீனவருக்கு வந்தார். பிரிச்சு பார்த்துட்டு அப்படியே மூச்சே போயிட்டான் அவருக்கு. அவ்வளவு அழகா இருந்தது. அது வந்து சௌந்தரியத்தை எப்படி வர்ணிக்கிறதுன்னு அவருக்கு பேச முடியல. தலையில சுத்தல் வந்து ஒரு 5 நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு இதுக்குதான் முதல் ஸ்தானம் கொடுக்கணும்னு அவர் தீர்மானம் பண்ணியாச்சு. அப்ப மந்திரி சபைக்காரர் சொன்னாலும், சார் இன்னும் ஒண்ணு ஒண்ணு இருக்கு, அதையும் பார்த்துருக்கோம் சக்கரவர்த்தி, இந்த சூஃபி டீம் ஒண்ணு வந்திருக்க, அவள்ந்து ஒண்ணு நீங்க மறந்து போட்டுக்கல, இதை பார்த்தா போருமா அப்படின்னு ஒண்ணு திரைய நகர்த்துனா அதை பார்த்த உடனே மூச்சு போயே விழுந்துட்டார், மயக்கம் பட்டு. என்னடா பண்ணிருக்கான்னா 31 நாள் அந்த செவுத்தை தேய்ச்சி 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 இது அப்படியே அதில் பிரதிபலிக்க முடியாது செஞ்சுட்டான். அவன் கையால ஒண்ணும் செய்யல, காலால ஒண்ணும் செய்யல, சிற்பம் செய்யல, ஓவியம் செய்யல, தேய்ச்சி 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 இவ்வளவு பளபளப்பா அது செவுத்துல பண்ணி இதை பார்த்தா அதை பார்த்தா அதை பார்த்தா இதை பார்த்தா எது நிஜம் எது இது பிரதிபிம்பம் ஒண்ணுமே புரியாம சக்கரவர்த்தி அப்படியே தன்னிலைய இழந்து விழுந்துட்டான்னு கதை சொல்றான். சோ சாதன முறையில் நம்மளுக்கு என்ன வேணும்? ரொம்ப பேர் மேக்கிங் பா, யோக மார்க்கத்துல இதை பண்ணு அதை பண்ணு, தலை நில்லு, சுவாசத்தை அடக்கு, என்னமோ நம்மள பண்ணிக்கிற மாதிரி நம்மள வளர்க்குற மாதிரி. ஆனா இதுதான் சத்தியம். நம்மளுக்கு உள்ளுக்கிற மலங்கள் அழுக்கள் எல்லாம் விலக்கி இந்த ஹிருதயத்தை பாலிஷ் பண்ணி பாலிஷ் பண்ணி பாலிஷ் பண்ணி இதுல அவன் தெரியணும். நம்மளால என்ன ஆக வேண்டியிருக்கு, நம்ம ஒன்றும் ஆக வேண்டியதில்லை. அதனால்தான் ரூபங்கள் மாறலாம், குணங்கள் மாறலாம், எது வேணா இருக்கலாம். இப்போ நில கண்ணாடி வட்டமா இருந்தா என்ன, ஸ்கொயரா இருந்தா என்ன, முக்கோணமா இருந்தா என்ன, பார்க்க போறது நம்ம மூஞ்சி அதுல அதே தானே தெரிய போறது. இல்ல சார், எங்க தாத்தா காலத்துல இருந்து 8 சைடு உள்ள கண்ணாடியில் தான் நாங்க மூஞ்சி பார்த்துக்கிறது. ஆனால் தான் எங்க கிராமத்துக்கு அஷ்டகோண கிராமம்னு பேரு. அப்படின்னாக்கா அர்த்தமே இல்லையே. அதுக்கு ஒரு கோவில், 8 மூர்த்திகள். இன்னொருத்தர் நாங்கெல்லாம் முக்கோணம் சார் இப்படின்னு. இதனால்தான் மதபேதங்கள்லாம் ஏற்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் கழுத்து அறுத்துட்டு நம்ம திண்டாடுறோம். முகக்கண்ணாடி நில கண்ணாடி பார்க்க வேண்டியது முக்கியமா என்ன, அது ரிஃப்ளெக்ஷன் நம்மளுக்கு தெரியுமா, அதனுடைய ஃபார்ம் எப்படி வேணா இருக்கட்டும். ஸோ ஆன்மீகத்துல ஒரு பெரிய சத்தியம் என்னன்னா, நம்மளை சுத்தப்படுத்தி படுத்தி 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 அவனை பார்க்கணும்.
இங்க ஒன்றும் வளர்மையும் கிடையாது, கழிவும் கிடையாது. நம்ம இருக்கிறபடியே இருந்துட்டு தூய்மையை வளர்த்து அவனை பார்க்கலாம். அதனால்தான் சஹஜ் மார்க்கத்துல இந்த கிளீனிங் ப்ராசஸுக்கு அவ்வளவு ஒரு பெரிய மகிமை. என்னுடைய சுயமான ஒரு அபிப்பிராயம் என்னன்னா, டிரான்ஸ்மிஷன் இன்ஸ்மிஷன்லாம் கூட ரெண்டாம் தரம் தான். என்ன மாஸ்டரே சொல்லியிருக்காரு, திருடனுக்கு நீ டிரான்ஸ்மிட் பண்ணியானா அவன் பர்ஃபெக்ட் திருடன் ஆயிடுவான். அது எந்த தெக்கில் போயிட்டு இருக்கானோ அதுல அவனுக்கு இன்னும் இப்ப சக்தி வாய்ப்பு கிடைக்குமே தவிர அவன் மாற மாட்டான். டிரான்ஸ்மிஷன் சக்தி கொடுக்கக்கூடிய விஷயம். அழகா சொன்னார் டிரான்ஸ்மிஷன். டிரான்ஸ்மிஷனுக்கு அப்ப எனக்கு இன்னும் ஒரு கருத்து கூட சொல்லி தோணித்து. இப்ப டிரான்ஸ்போர்ட்னா என்ன? துறைமுகத்தை தாண்டி நம்ம அழைச்சி செல்லக்கூடிய ஒரு இது சாதனம். அதே மாதிரி டிரான்ஸ்மிஷன் தான் மிஷனையே மீறி நம்மளை அழைச்சி போகக்கூடிய ஒரு விஷயம் டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு கூட ஒரு எண்ணம். இப்ப கடைசியா நான் சொல்ல வேண்டியது, இந்த ஸ்திரீகளை பார்த்து பார்த்து நமக்கு ஒரு பிலாசபி. இவ என்ன பண்றா, ஹேண்ட்பேக்ல சின்ன ஒரு நிலக்கண்ணாடி வச்சுக்கிறா. அப்பப்போ எடுத்து பார்த்துப்பா. பஸ்ல உட்கார்ச்சே ஒரு தரம், இறங்கச்சே ஒரு தரம், ஆபீஸுக்கு போச்சே ஒரு தரம், பள்ளிக்கூடத்துல ஒரு தரம், வீட்டுக்கு வரச்சே ஒரு தரம். நம்ம ஏன் இந்த மாஸ்டரை இந்த நிலக்கண்ணாடி மாதிரி நம்ம பையில வச்சுக்கூடாது? இப்ப கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸுக்கு ரொம்ப பேர் கேட்கறான், கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ்னா என்னன்னு. அவனை கூட வச்சுக்கிறது தான் கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ். அவனை பத்தி ஞாபகம் பண்ணி அவனுடைய குணாதிசயங்களை பத்தி பேசி அவர் பேரை திருப்பி திருப்பி சொல்றதுல கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ் ஆகுது. அந்த கண்ணாடியில பார்த்து நான் அவ மாதிரி ஆயிட்டு இருக்கேனா இல்லையா? இப்போ உதாரணமா சின்ன குழந்தை ஒரு கண்ணாடியை பார்க்கறது தன்னுடைய முகத்தை பார்க்கறது. அதே குழந்தை வயசான அப்புறம் பார்த்தா தன் முகத்தை தான் இப்பவும் பார்க்கறது. ஆனா முகம் மாறி போச்சு. அன்னைக்கு சுருக்கங்கள் இல்லை, பளபளன்னு இருந்தது, லட்டு மாதிரி இருந்தது மூஞ்சின்னு சொல்றோம். இன்னைக்கு எல்லாம் போய் பல்லு இருந்த இடம் தெரியல, தலைமுடி இருந்த இடம் தெரியல. ஆனா தன் என்ன முகத்தை தான் நான் பார்க்கிறேன்னு நான் என்ற ஒரு முகத்தை பார்க்கிறோம். சோ அதே மாதிரி என்னுடைய கடைசி கருத்து என்னன்னா, நம்மளை இந்த மாதிரி சுத்தப்படுத்தி என்னைக்கு மாஸ்டர் தன்னை அதுல பார்க்கிறாரோ அன்னைக்குதான் மாஸ்டரே யாருன்னு மாஸ்டருக்கே தெரியும். நம்ம மாஸ்டரை தெரிஞ்சுக்கிறது இருக்கட்டும், ஏன்னா அவர் ஒரு அஜ்ஞானத்தில் தான் பிறக்கிறார். மனுஷ பிறவியில பிறந்தாச்சுன்னா அஜ்ஞான பிறவிதான். நான் என்ன அப்படின்னு ஒரு மாஸ்டருக்கு தெரியணும்னா சிஷ்யனோட ஹிருதயத்துல பார்த்து தன்னுடைய பிரதிபலிப்பு அங்க தெரியணும், பிரதிபிம்பம் அங்க தெரியணும். சோ நம்மளும் ஒரு இந்த சின்ன மிரர் மாதிரி ஒருத்தர் மாஸ்டரை ஹிருதயத்துல அமைச்சுண்டு அப்பப்போ அதுக்கு ரெஃபர் பண்ணணும். அதனாலதான் மாஸ்டர் சொல்றார், சந்தேகமா இருந்ததுன்னா ஹிருதயத்துல பாருன்றார். புத்தியை கக்காத, அது வேண்டியதை சொல்லும். அது நம்மளுடைய கிளேசங்கள், நம்மளுடைய பேராசைகள், நம்மளோட மனநோக்கம்படி அது பதில் சொல்லும். திருடலாமான ஏன் திருடக்கூடாதுன்னு புத்தி சொல்லும். அவன் திருடலையா, அவன் திருடலையா, கலெக்டர் திருடலையா, சும்மா திருடு. கொள்ளை அடிக்கலாமான்னு எல்லாம் தான் படிக்கிறா, இது யார் அடிக்கல அப்படின்னு சொல்லும் புத்தி. ஹிருதயம் சொல்லாது. என்ன ஹிருதயம் வந்து குரு வசீகரஸ்தான், மிரர், அதனால அங்க கேளுன்னு சொல்லி. அதனால சஹஜ் மார்க்கத்துல நம்மளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் எதுக்குன்னா இந்த தூய்மைக்கு தான், கிளீனிங் ப்ராசஸ். இதை சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி நான் சொன்ன அந்த கதை மாதிரி செவத்தான் பாலிஷ் பண்ணியே பிரைஸ் அடிச்சுன்னு போயிட்டான். 31 நாள் 12 சீனவர்கள் இங்க பண்ணிட்டு இருக்கா பெயிண்டிங். அவன் தொடாம அப்படியே அதனுடைய பிரதிபிம்பத்தை பார்த்து பிரைஸ் வாங்கிட்டு போட்டான். அதே மாதிரி மாஸ்டருக்கு மீறி சிஷ்யன் அடையணும்னாக்க மாஸ்டர் மாதிரி ஆகிறதுக்கு நம்மளோட சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி ஒன் டே அவனுடைய ரிஃப்ளெக்ஷன் நம்மளுக்கு தெரியணும். இதுதான் நம்ம முயற்சி. இதுல எல்லாரும் வந்து ஒரு பூர்த்தி அடையணும் மாஸ்டர் அனுகிரகத்தில் நான் வேண்டிக் கொள்றேன். நன்றி.